இன்றைய மன்னா மத்தேயு பதினான்காவது அதிகாரம் இருபத்தி ஒன்பதாவது வசனம். அதற்கு அவர் வா என்றார். அப்பொழுது பேதுரு படவை விட்டிறங்கி இயேசுவினிடத்தில் போக ஜலத்தின் மேல் நடந்தான். இங்கு பேதுரு என்கிற ஒரு சீஷன் தண்ணீரின் மேல் நடக்கிறதை பார்க்கிறோம். இவரால் எப்படி தண்ணீர் மேல் நடக்க முடிந்தது என்றால், இயேசு இந்த பேதுருவை பார்த்து வா என்றார். இயேசு சொன்ன அந்த வார்த்தை வா என்கிற வார்த்தையின் அடிப்படையில பேதுரு தண்ணீரின் மேல் நடக்க ஆரம்பித்தார். வேதத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, சீஷர்கள் எல்லோரும் படவிலே பிரயாணம் பண்ணின போது திடீரென்று எதிர்காற்றை சந்தித்து அவர்களால் படவை செலுத்த முடியாமல் இருந்தபோது நடு இரவிலே இயேசு அந்த தண்ணீரின் மேல் நடந்து இந்த சீஷர்களிடத்தில் வந்தார். அப்பொழுது அவர்கள் எல்லோரும் பயந்து அலறினார்கள். அப்பொழுது இயேசு, நான் தான், பயப்படாதீர்கள் என்று சொன்னார். அப்பொழுது பேதுரு இயேசுவை பார்த்து, நீரே ஆனால் நான் இந்த தண்ணீர் மேல் நடந்து வருவதற்கு எனக்கு உதவி செய்யும், கட்டளை உத்தரவு கொடும் என்று கேட்டார். உடனே இயேசு வா என்றார். பேதுரு தண்ணீரை கடப்பதற்கு இயேசுவின் வார்த்தை உதவியாக இருந்தது. உங்களுடைய வாழ்க்கையிலும் உங்களுடைய தண்ணீரை கடந்து செல்வதற்கு இயேசுவின் வார்த்தை உதவியாக இருக்கும். தண்ணீரின் மேல் நடக்கவே முடியாத ஒரு காரியம், நடக்கவே முடியாத ஒரு காரியம் இயேசுவின் வார்த்தையின் அடிப்படையில் பேதுருவால் நடக்க முடிந்தது. உங்களுடைய வாழ்க்கையில கூட எதெல்லாம் முடியாதுன்னு நினைக்கிறீங்களோ இயேசுவின் வார்த்தையால் முடியும். இயேசுவின் வார்த்தையை பற்றி கொள்ளுங்கள். முடியாதவைகள் உங்கள் வாழ்க்கையில் முடிய வைக்க முடியும். இயேசுவின் வார்த்தையை பற்றி கொள்ளுங்கள். உங்களுடைய தண்ணீரை நீங்கள் ஜெயமாக கடப்பீர்கள். பேதுரு அவருக்கு முன்பாக இருந்த தண்ணீரை ஜெயத்தோடு கடந்தார். ஜெபிப்போமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் நல்ல ஆண்டவரே, எங்களுக்கு முன்பாக இருக்கிற தண்ணீரை கடக்க எங்களுக்கும் உம்முடைய வார்த்தையை தாரும். உம்முடைய வார்த்தையை பற்றி கொண்டு அந்த தண்ணீரை கடக்க கிருபை தாரும். உம்முடைய வார்த்தையை பற்றி கொள்ளும் போது முடியாதவைகளை முடிய வைக்கிற தேவன். எங்களுடைய வாழ்க்கையில் அநேக காரியங்கள் முடியாததை போல காணப்படுகிறது. இது எப்படி நடக்கும், இது கூடாததை போல இருக்கிறதே, இது எப்படி மாறும் நினைக்கிறோம். ஆனா இயேசுவின் வார்த்தையினால் இது நடக்கும், இயேசுவின் வார்த்தையினால் இது மாறும் என்பதை நாங்கள் விசுவாசிக்கிறோம். இந்த நாள் ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாய், அற்புதத்தின் நாளாய் இருக்கட்டும். கர்த்தர் பொறுப்பெடுத்துக் கொள்ளும், வழி நடத்தும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்கள். ஆமென்.